இன்னைக்கு கொத்தவரங்காயோட முதல் அறுவடை எடுத்துடலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் பேரிகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கிளஸ்டர் பீன்ங்க இது வந்து Kothavarangai விதை. இன்னைக்கு நம்ம வந்து போட போகிறோம். மண்கலவை ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நல்லா மழை பெஞ்சு செட் ஆகிருக்குது மண்ணெல்லாம். இப்போ அதை கிளறி விட்டுட்டு நம்ம Kothavarangai போட்டலாம். பாருங்க, நல்லா மழை பெஞ்சு மண்ணெல்லாம் ஈரமாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம போட்டோம்னா நல்லா வந்துருங்க. மண்ணை கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப ஆழமாக வேண்டாம். நம்ம வந்து அந்த விதைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த குழி எடுத்துக்கணும். இது சின்ன விதை தான். மண்ணை வந்து விரலால் லேசாக இப்படி மூடிடலாம். ரொம்ப அழுத்தி மூடக்கூடாது மண்ணை, அது முளைக்கிறதுக்கு சிரமப்படும். அதனால் லேசாக இப்படி மண்ணை தள்ளிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. இந்த க்ரோ பேக்லேயும் போட்டுடலாம். மண்ணை கிளறி இருக்கோம். சும்மா விரலால் லேசாக ஒரு குழி. அவ்வளோதாங்க, விதை போட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு கவர் போட்டு மேலே மூடி வச்சிடலாம். ஏன்னா மழை வந்து பேஞ்சுது அப்படின்னாக்கா அது மண்ணில் வந்து மணலாக கரைஞ்சி வெளியே போகாமல் இருக்கணும். அது முளைச்சி வர வரையும் இது கொஞ்சம் பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக நம்ம மேலே வந்து ஒரு ஃப்ளெக்ஸை போட்டுக்கலாம். Kothavarangai விதை போட்டு இன்னையோட 5 நாள் ஆச்சுங்க. பாருங்க, 2 லீஃப் விட்டுருக்கு பாருங்க. 5 விதைகள் போட்டேன், 5 விதைகளுமே வளர்ந்துருச்சு பாருங்க. 1 2 3 4. இன்னும் வந்து இந்த இலைகள் வந்து விரியல. இங்கே ஒன்று பாருங்க வந்துட்டுருக்கு. 5 விதை போட்டேன், 5மே வந்துருச்சுங்க. இன்னொரு க்ரோ பேக்கில் பார்க்கலாம். இங்கேயும் 5 விதை போட்டேன். இதில் இப்போ 2 விதைகள் முளைச்சிருச்சு. இன்னும் 2 விதைகள் வந்து முளைச்சிட்டு இருக்கு பாருங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இப்போ ஒரு 3வது இலை வந்து வந்துட்டு இருக்கு. அது இப்போ சரியா தெரியாது. இனி ஒரு 4 நாளையில அந்த 3வது இலை தெரிஞ்சிருங்க. இந்த க்ரோ பேக்ல நம்ம போட்ட விதைகளால் 5 விதைகளும் வந்துருச்சுங்க. நெக்ஸ்ட் இந்த க்ரோ பேக்ல போட்ட 5 விதைகள்ல 4 விதைகள் முளைப்பு தெரியுது. இன்னொரு விதை இப்பதான் முளைச்சி வெளியே வந்துட்டு இருக்குங்க. இது பாருங்க, 3வது லீஃப் வந்திருக்குங்க. நமக்கு தேவையான செடிகளை வச்சுட்டு மீதி செடியை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இனி கொஞ்சம் செடி பெருசாகட்டும். நல்ல ஹெல்த்தியான செடியை வச்சுட்டு ஒரு மாதிரி இருக்கிற செடி நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை விதை போட்டு 20 நாள் ஆச்சுங்க. இப்போ இந்த ஒரு க்ரோ பேக்ல நம்ம 2 செடி தான் நமக்கு தேவை. இப்போ இந்த 3 செடியுமே நம்ம எடுத்துட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 3 செடி நல்லா ஹெல்த்தியாகவும் 2 செடி கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. இதுலேயும் நம்ம வந்து 2 தான் வளர்த்த போகிறோம் ஒவ்வொரு க்ரோ பேக்கில். ஏன்னா மண்கலவை அவ்வளோதான் சத்துக்கள் வந்து கொடுக்கும். க்ரோ பேக்கில் கம்மியாக மண்கலவை இருக்கிறதுனால. இப்போ இதில் வந்து 2 செடியை வச்சுட்டு மற்ற செடிகள் வந்து வேற ஒரு க்ரோ பேக்கில் எடுத்து நட்டுடலாம். மண்ணை நல்லா லூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த 2 நாற்றுக்களையும் எடுத்து இதில் வச்சுட்டோம் அப்படின்னா மொத்தம் 4 க்ரோ பேக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ரோ பேக்கில் எடுத்து நட்டது. ஒரு க்ரோ பேக் 2 தான் சொல்லியிருந்தேன். எக்ஸ்ட்ரா ஒரு நாற்று இருந்ததுனால அது வந்து இது பண்ணிட்டேன். இந்த 3ல எது நல்லா ஹெல்த்தியாக வருதோ அதை விட்டுட்டு மற்ற செடி நான் எடுத்துருவேங்க.
தொடர்ந்து 3 நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால செடியெல்லாம் சாஞ்சிருச்சுங்க. நாற்றை எடுத்து நான் நட்ட பின்னாடி வெயில் இல்லை, ஒரே ஒரு நாள் இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி தொடர்ந்து மழைங்க, அதனால நல்லா உயிர் பிடிச்சிருச்சு. எடுத்து வச்ச செடியும் இப்போ வளர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த க்ரோ பேக்கில் செடி நல்லாவே வளர்ந்துருக்குங்க. இந்த வின்டர் சீசன் அப்படிங்கிறதுனாலையோ என்னவோ அந்த இலைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே குண்டூசி வச்சு கொத்துன மாதிரி பயங்கர ஹோல்ஸுங்க எல்லாம். நான் வந்து இதுக்கு தாங்கல் கொடுக்குறதுக்காக இப்போவே ஒரு குச்சி வந்து நட்டுட்டேங்க. செடி பெருசானு நட்டோம்னா அந்த வேர்களெல்லாம் டேமேஜ் ஆகும். அதனால் செடி சின்னதாக இருக்கும்போது நம்ம வந்து அந்த தாங்கலுக்காக ஒரு குச்சியை வந்து நட்டுறணும். செடி பெருசாகி நட்டோம் அப்படின்னா அது வேர்கள் டேமேஜ் ஆகிடும். இதில் பார்த்திங்கன்னா இந்த 2 க்ரோ பேக்கில் உள்ள செடிகள் வந்து நல்லா வளர்ந்துருக்குங்க. நம்ம புறா பையன் இதுக்குள்ளே போய் விளையாடி அந்த தழைஞ்சி வர இந்த இடத்த வந்து முறிச்சு விட்டுட்டான். நம்ம வந்து டேப் போட்டு ஒட்ட வச்சுருக்குங்க. இந்த க்ரோ பேக்கில் வளர்ச்சி கம்மியாகவே இருக்குது. நல்லா மேல் மண் ட்ரை ஆகிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இந்த Kothavarangai செடி வந்து முறிச்சு விட்டுருந்தாங்க. இப்போ பாருங்கள், டேப் போட்டு ஒட்டி நல்லா ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து மேல் மண் ஈரம் இருக்குது. ஏன்னா செடி எல்லாமே சின்னதாக இருக்கிறதுனால அதுக்கு வாட்டர் வந்து அதிகம் தேவைப்படலை. இது பார்ப்போம், செடியோட வளர்ச்சி பார்த்துட்டு இதை எடுத்துடலாம். இது வந்து ஈரமாக தான் இருக்குது, அதனால் இது தண்ணி தேவையில்லை.
இது மண் நல்லா ட்ரையாக இருக்குது இந்த க்ரோ பேக்லேயும். இப்போ தண்ணி ஊற்றலாம். இங்கே ஒரு கத்திரி செடி இருக்குது. இதை எடுத்து நான் வேறு இடத்துல மாற்றி வச்சுருவேன். குட்டி செடியிலேயே Kothavarangai வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்க, பிஞ்சு விட்டுருக்கு. இந்த செடியிலும் பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த 4 செடி கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதில் வந்து Kothavarangai வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதோ Kothavarangai. கொத்தவரைக்கு நம்ம வந்து இப்போது விதை போட்டதுலேருந்து எந்த ஒரு உரம் கொடுக்கல. இப்போ பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு, பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம உரம் கொடுத்துடலாம். மண்புழு உரம் கொடுத்துட்றேன். சுற்றி வர போட்டுக்கலாம். உரம் கொடுக்கும் போது மாலை நேரம் தான் நம்ம கொடுக்கணும். உரம் கொடுத்துட்டு கட்டாயம் தண்ணி கொடுத்துடணும். கொத்தவரை செடியில் பாருங்க, காய் நல்லா பிடிச்சிருச்சுங்க. இங்கே ஒரு பையன் பக்கத்துல இருந்து கொத்திட்டு இருக்கான் என்ன பாருங்க. ஆனால் இந்த கொத்தவரை செடியில் அந்த இலைகளில் நிறைய ஓட்டையை போட்டுட்டு போயிடுது. அது எந்த பூச்சின்னு இதுவரையும் என்னால் கண்டுபிடிக்க முடியலைங்க. நான் வர சமயத்தில் எந்த பூச்சிகளும் எனக்கு தென்படுறதில்ல. ஒருவேளை எந்த நேரம் வருது என்னங்கிறது எனக்கு தெரியறது இல்லைங்க. சின்ன செடியாக இருக்கும் போதே இந்த கொத்தவரையில் வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருது. இப்போ நெக்ஸ்ட்டு க்ரோ பேக்கில் பார்ப்போம். இதுலேயுமே நல்லா காய் பிடிச்சிருக்குங்க. கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்குது. அப்படியே வளர்ந்துட்டு அப்படி கொத்தவரையும் வந்துகிட்டே இருக்குது, இலைகளும் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசானோடனே அந்த குச்சியில் வந்து நம்ம ஒரு கயிறு போட்டு கட்டிடணும், இல்லைன்னா சாஞ்சிரும். நெக்ஸ்ட்டு க்ரோ பேக்கில் பாருங்கள், இது எடுத்து வச்ச செடி, இதுவுமே நல்லா வளருது பாருங்கள். இதில் ஒரு 2 செடிகளை விட்டுட்டு மற்ற செடிகளெல்லாம் எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு இந்த க்ரோ பேக்கில் செடி கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குங்க. இன்றைக்கி கொத்தவரங்காயோட முதல் அறுவடை எடுத்துடலாங்க. செடி சின்னதாக இருக்குங்க. சின்னதாக இருக்கும் போதே காய் வந்துட்டு பாருங்க. செடி சின்னதாக இருக்கும் போதே காய் பிடிச்சிருச்சு. செடி நல்லா பெருசாகும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணணும். ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன இதுலேயே குட்டி செடியிலே காய்கள் வந்துருச்சு. இப்போது இதை அப்படியே பிடிச்சி இழுத்தோம்னா பக்கத்தில் ஒட்டிகிட்டு இருக்கிற அந்த பிஞ்செல்லாம் விழுந்துடும். அதனால் நான் வந்து சிசர் வச்சு இப்படி கொஞ்சம் அதை காம்புக்கு மேலே இப்படி கட் பண்ணிடுறேன். இந்த பக்கத்தில் இருக்கிற காய்களுக்கு டேமேஜ் ஆகாத மாதிரி.
ஓகே, இதில் அறுவடை எடுத்தாச்சு. இதில் இருக்கிற பழுத்த இலைகளை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பழுத்த இலைகளை. இதில் 2 செடி இருக்குது. நிறைய பிஞ்சு வந்து விட்டுருக்கு பாருங்கள். ரெண்டுலையுமே பிஞ்சு நிறைய விட்டுருக்கு. இனி நெக்ஸ்ட்டு இப்போ அப்பப்போ முத்துனதெல்லாம் எடுத்துடலாம்.
இன்னைக்கு Kothavarangai ரெண்டாவது அறுவடை பார்க்க போகிறோங்க.
செடி வளர வளர கூடவே காயும் நமக்கு வந்துட்டு இருக்குது. இந்த Kothavarangai செடி எதுக்காக வச்சேன்னா ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. பெண்கள் பீரியட்ஸ் டயத்தில் வயிறு வலியால் ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த சமயத்தில் கொத்தவரங்காயை எடுத்து 4-5 கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த சாரோட லெமன் பிழிஞ்சு பீரியட்ஸ் ஆகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இருந்து தொடர்ந்து ஒரு 4 நாளைக்கு குடிச்சிட்டு வந்தால் அந்த வலி குறையுங்க. அதுக்காகவே இந்த கொத்தவரை செடியை வளர்த்தங்க. இப்போ நமக்கு தேவையான சமயத்தில் எவ்வளவு காய் வேணுமோ அதை பறித்து நம்ம வந்து ஜூஸாக அடிச்சுக்கலாம். ஜூஸ் போட 4-5 காய் தாங்க நமக்கு தேவைப்படும் ஒரு டம்ளருக்கு. செடியிலேருந்து அப்பப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்து போட்டுக்கலாம். இதுக்குன்னு நம்ம கடைக்கு போனால் 4-5 காய் வாங்க முடியாது. குறைஞ்சது ஒரு 1/4 கிலோ தான் வாங்க முடியும். மீதமான அதை நம்ம வந்து வேஸ்ட்டு தான் பண்ணுவோம். இப்போ நம்ம வீட்டில் அப்படின்னு இருந்தாக்கா நம்ம தேவைக்கேற்ப எடுத்து பயன்படுத்திக்கலாங்க. ஒரு செடியிலிருந்தே ஒரு 10 காய் வருதுங்க. இது கொத்து கொத்தா காய்க்கிறதுனாலயோ என்னவோ இதுக்கு கொத்தவரங்கான்னு பேர் வந்துச்சான்னு தெரியல. சின்ன செடியாக இருக்கும்போதே காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. செடி சின்னதாக இருக்கிறதுனால இந்த கொத்தவரையை அப்படியே பிடுங்கிறதுக்கு பயமாக இருக்குது. செடியும் சேர்ந்து வந்துருமோ அல்லது அது கூடவே பிஞ்சும் சேர்ந்து வந்துருங்கிறதுனால சிசர் வச்சு கட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கையால் எடுத்து பார்க்குறேன் வருதான்னு. வருது. கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும். நம்ம பார்த்து பார்த்து வளர்த்துறோம் இல்லையா, செடிக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது, அதோட இலைகளுக்கும் எதுவும் ஆகக்கூடாதுங்க. செடி ஒடிஞ்சிடக்கூடாது. அறுவடை செய்யும் போது நம்ம கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணி எடுக்கணுங்க. லேசாக இப்படி காயை சுற்றி விட்டாலே போதும் வந்துடுதுங்க.
கொத்தவரை செடியை இப்போ தான் முதல் முறையாக வச்சு அறுவடை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இதெல்லாம் இளங்காய்களாக இருக்குது. கொஞ்சம் பயந்து பயந்து தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த குட்டி குட்டி காயும் இதோட சேர்ந்து வந்துடக்கூடாதுன்னு இப்போ வந்து 2 காயும் சுற்றி விட்டு எடுத்தேன், வந்துருச்சு பாருங்க. இப்போ தைரியமாக பறிச்சுட்டு இருக்கேன். இப்போ காயை இப்படி ஒரு சுற்று சுற்றினாலே ஈஸியாக வந்துடுது பாருங்க. இந்த கொத்தவரையோட சைஸை விட செடியோட சைஸு ரொம்ப சின்னதாக இருக்குது. மாடி தோட்டத்தில் கொத்தவரை வளர்ப்பது ரொம்ப ஈஸிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.